Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் கராத்தே செல்வி நாடாரின் இருபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு காமராஜர் மக்கள் முன்னேற்ற சங்க நிறுவன தலைவர் சார்லஸ் சாலமோனின் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் கராத்தே செல்வி நாடாரின் இருபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு காமராஜர் மக்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் மலர்கள் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காமராஜர் மக்கள் முன்னேற்ற சங்க நிறுவன தலைவர் சார்லஸ் சாலமோன் ஆகியோரின் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் ரூபன் ஜெயசிங், துணை செயலாளர் பொன்னாக்குடி டேவிட் ராஜ், இளைஞரணி செயலாளர் சஞ்சய் குமார், வர்த்தகணி செயலாளர் அலெக்ஸ், துணை பொருளாளர் எஸ் கே வெங்கடேஷ், இமானுவேல், ஆசீர், செல்வமணி, அருள்மணி, ஆனந்த், துரை மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கராத்தே செல்வின் நாடாரின் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மார்ச் இருபத்தாறு மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். மார்ச் இருபத்தாறு மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பட்டத்து ராஜாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பட்டத்து ராஜாவுக்கு வீர வணக்கம், பட்டத்து ராஜாவுக்கு வீர வணக்கம். அண்ணன் மதுரை கராத்தே செல்லணும், அண்ணன் மதுரை கராத்தே செல்லணும்.
அண்ணன் கராத்தே செல்வின்.